Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நியூ பார்ன் பேபிக்காக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து 289. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நான் என் பேபிக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதை நம்ம 1 இயர் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒர்த்தாகவே இருக்குது. இதில் பவரும் கொடுத்துருக்காங்க, நம்ம லைட்டும் இருக்குது, 5 கலர்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம பேட்ரி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் வரும். லைட்டாக அதை ப்ரெஷ் பண்ணிங்கன்னா அது லைட்டாக வெளியே வந்துடும். அப்புறம் நம்ம பேட்ரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் பேட்ரி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி வரும். அப்புறம் நம்மளுக்கு பவரும் கொடுத்துருக்காங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பவரும் 0 இருக்குது, minus, light 1, light 2, R1, R2 இதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். திருப்பி லாக் பண்ணிக்கலாம். ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ப்ராடக்ட் இது. இதை நான் செட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். செட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணாலும் அது ஒர்க் ஆகும். ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆன் பண்ண உடனே அது ரோல் ஆகும், சுற்றிட்டே இருக்கும். நம்ம கையவோ இல்லை பேபி கையவோ எந்த ஒரு அஃபெக்டும் பண்ணாது. ஆன் பண்ண உடனே லைட்டும் எரிய ஆரம்பிக்கும். இதில் வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு. ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமே பேபிக்கு யூஸ் பண்ணலாம். பேபிக்குமே எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் கையில் கட் பண்ணுது. பாக்ஸில் இதுவுமே கொடுத்துருந்தாங்க. நான் என் பேபி கையில் ட்ரிம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு காயமுமே ஏற்படலை என் பேபி கைக்கு. பேபிக்கு ரொம்ப ப்ரெஷ் கொடுக்காம ரிமூவ் பண்ணால் ஓகே தான். ஆலையும் கூட எந்த நெயிலும் இருக்காது. நான் 2 டேஸ்க்கு முன்னாடி தான் நான் ரிமூவ் பண்ணேன். ஆல்சோ இந்த ப்ராடக்ட் இதுக்கு இந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்து தான். Bye guys.